தமிழ் சினிமா ஹீரோக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மாஸ் ஹீரோக்கள் தங்களுடைய படங்களோட வசூலை வந்து எப்பவுமே அதிகமாக தான் சொல்லுவாங்க. குறிப்பிட்ட 2-3 ஹீரோக்களுக்கு இருக்கிற போட்டினால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் தங்களுடைய படங்களை வந்து தியேட்டரில் பணம் கொடுத்து 100 நாட்கள், 150 நாட்கள், 200 நாட்கள் இப்படிலாம் ஓட்டினாங்க. சுமாரான படத்தை சூப்பர்னு சொல்கிறதும், தோல்வி படத்தை ஓரளவு நல்லா ஆவரேஜாகவே போச்சுங்க அப்படின்னு சொல்கிறது தான் மாஸ் ஹீரோக்களோட இந்த பல வருடமாக ஏமாத்து வேலை அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. குறிப்பாக திருப்பூர் சுப்பிரமணியம் மாதிரியான ஆட்கள்லாம் பேட்டி கொடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட உண்மையான சாயம் வெளுத்து போக ஆரம்பிச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் 100 கோடி வசூல், மீறி போனால் 200 கோடி வசூல் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தங்களுடைய படங்கள் வந்து 500 கோடி வசூல், 600 கோடி வசூல் அப்படிங்கிறத வந்து பொய்யாலுமே ரசிகர்களை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காகவே அவங்க வெளியிடுறாங்க. குறிப்பாக டைரக்டாக தயாரிப்பு நிறுவனத்திடமே பேசி அந்த ஹீரோட படம் வந்து பார்த்தீங்கன்னா 500 கோடி வசூல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளை விட ஒரு 50 கோடி 100 கோடி வந்து நம்ம கலெக்ஷன் அதிகமாக போட்டுங்க இப்படியெல்லாம் சொல்கிற பெரிய பெரிய உச்ச ஹீரோக்களாக இருக்காங்க. அப்படி யார் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி பல பேரை பேசியிருக்கோம். இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேர்மையான ஹீரோக்களும் இருக்கத்தாம்பா செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஹீரோ இருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம chiyaan vikram தான். இப்போ chiyaan விக்ரமுக்கு முன்னாடி ஒரு கமலஹாசனோ ஒரு அஜித்தோ பார்த்தீங்கன்னா தங்களுடைய படங்களோட வசூலையோ அல்லது வந்து தியேட்டரில் அதிக நாட்கள் ஓடணுமோ அப்படியெல்லாம் பிரயத்தனம் செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா chiyaan விக்ரமோட நேர்மை மிகப்பெரிய அளவில் பாராட்ட வேண்டியது. ஏன் அப்படின்னா veera dheera sooran chiyaan விக்ரமுக்கு பல பல வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெற்றி படம். இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகுது. தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தோட கலெக்ஷன் இவ்வளவு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எவ்வளவுனா 52 கோடி. போன வாரம் வியாழக்கிழமை ஈவினிங் தான் படம் ரிலீஸ் ஆச்சு. சரியா ஒரு வாரம் கழிச்சு ரிசல்ட்டை அறிவிச்சிருக்காங்க கலெக்ஷன் தொகையை. இது வந்து இத்தனை நாட்களில், 3 நாட்களில், 5 நாட்களில் 52 கோடி அப்படிலாம் நாட்களை வந்து அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. வெறும் கலெக்ஷனை மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க, 52 கோடி மேசிவ் பிளாக் பஸ்டர் அப்படின்னு. ஸோ ஒரு வாரத்தில் 52 கோடி அப்படிங்கிறதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களா இருந்தால் என்ன ஆயிருக்குன்னா ஒரு நாள்லேயே 100 கோடியை தாண்டிடுச்சு, 150 கோடியை தாண்டிடுச்சு, இதா ஒரு வாரமா 587 கோடியை தாண்டிடுச்சு அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லியே கலெக்ஷனை போட சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த படம் வந்து இன்னும் நிறைய நாட்கள் ஓடக்கூடியது. இப்போ 300 கோடி 350 கோடி வசூல் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் ஓடிச்சுன்னா 500 கோடி தொற்றும். இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறதெல்லாம் ஹீரோக்களோட பங்கு நிறைய இருக்கு. ஆனால் chiyaan vikram அப்படிலாம் கிடையாது. இப்போ கூட சிபு தமிழ் அவர் வந்து எப்போ 52 கோடி சொல்கிறீங்களே, ஒரு 50 எக்ஸ்ட்ரா கோடி 100 கோடி சொல்லுங்களேப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவங்க மறுத்திருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் 80 கோடியாச்சும் போட்டிருப்பாங்க. ஆனால் chiyaan vikram வற்புறுத்தவே இல்லை. அதனால தான் அவர் chiyaan vikram தமிழ் சினிமாவின் என்றுமே அவர் chiyaan அப்படின்னு போற்றப்படுகிறார்.